ஹலோ கைஸ், promo 3 வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து தீபக் கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்கறாங்க. அதுவும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறாங்க. இது தேவையில்லாத ஒரு விஷயம். எனக்கு கேட்டீங்கன்னா ஜாக்லின் வந்து நாளுக்காக ஆக பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் ஆயிட்டே போறாங்க. யார்கிட்டயும் சண்டை வளர்த்தக்கூடாது, இவங்களை பத்தி யாராவது ஏதாவது பேசியிருந்தா அவங்ககிட்ட போயிட்டு எக்ஸ்பிளனேஷன் வாங்கணும் அப்படின்னு, இல்லைன்னா அவங்க கோச்சிக்கிட்டாங்கன்னா அவங்க கிட்ட போயிட்டு மன்னிப்பு சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாம அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க இப்பெல்லாம் ரொம்ப ஜாக்லின். ஏன் அப்படி இருக்காங்கன்னு தெரியல. தீபக் கிட்ட போயிட்டு அதுவும் மன்னிப்பு கேட்கறாங்க. தீபக் பாத்தீங்கன்னா ஜாக்லினை ஏற்கனவே வந்து 2 தடவை இன்சல்ட் பண்ணிட்டாரு. இந்த ஸ்கூல் டாஸ்க்லோட பாத்தீங்கன்னா தீபக் வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா, மாரல் டீச்சர் உங்களுக்கு மாரல் முதல்ல தெரியணும், உங்களுக்கு தெரியல நாங்க சொல்லித்தரோம் கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு பதிலுக்கு வந்து ஜாக்லின் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தா அது எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சதால நீங்க அறிவாளியும் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபக் ஓகே ஓகேங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா தீபக் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு, சாரி என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்ககிட்ட இது மாதிரி மாரலை பத்தி சொன்னதெல்லாம் வந்து நீங்க தப்பா எடுத்துட்டீங்க, சாரி சாரி சொல்லிட்டு அவர் காலில் வந்து விழ போயிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு அவங்க அவங்களுடைய அந்த மைக் இருக்கு பாத்தீங்களா, அந்த மைக்கை கழட்டு போட்டு அழுதுகிட்டே ரெஸ்ட் ரூம்குள்ள போயிடுவாங்க. மைக்கை கழட்டக்கூடாது பார்த்தா இவங்க அழுதுகிட்டே உள்ள போயிடுவாங்க. ஸோ தீபக் மேலேயும் தப்பு இருக்கு சரிங்களா. தீபக் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது. போன வாரம் vijay sethupathi சார் வந்து பேசும்போது பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா வாய் கொப்பிச்சு வாஷ் பேஸ்ல வந்து துப்புறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கூட மேனர்ஸ் இல்லை அப்படின்பாங்க. இந்த வாரம் பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கிளாஸ் ரூம்ல இந்த மாதிரி பேசிக்கிறாங்க. பட் ஜாக்லின் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜாக்லின் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள போறீங்க, யார்கிட்ட சண்டை போகக்கூடாது, அமைதியா போகணும், கீழே போகணும் அப்படின்னு சொல்லி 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 நீங்க அழுவ ஆரம்பிச்சிடுறீங்க. இதனால உங்களோட ஓட்டிங் வந்து கீழே போயிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஜாக்லின் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி இருக்கிறதுலாம் நீங்க குறியா இருக்கிறீங்க. தீபக் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஸோ தீபக் மேல பாத்தீங்கன்னா எனக்கு பெருசா வந்து பாத்தீங்கன்னா அவர் தப்பா ஆடுறாருன்னா சொல்ல வரல, அவர் வந்து ஸ்ட்ரிக்டா இருக்காரு. தப்புனா தப்புன்னு சொல்றாரு. அது கோவமா இருக்கும் பாத்தீங்கன்னா அவர் திட்டிடுறாரு. அவரை தொட்டு பேசக்கூடாதுன்னு சிவகுமார் வந்து சொல்றாரு. உக்காந்துருக்கும் போது சிவா வந்து போயிட்டு அவரை தொடுவாரு. அவர் என்ன சொல்லுவாரு, என்னை தொடாத, தொடாம பேசு அப்படின்னுவாரு. இவர் ஸ்டூடெண்ட், அவர் வாட்ச்மேன் அப்படின்றதுனால கிடையாது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தீபக்கு கோவமா இருந்தால அவர் தொட்டு பேச பிடிக்கல. அது ஆணாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி. ஏன் சௌந்தர்யா வந்து அவர் மேல கை வச்சிருப்பாரு, பிங்க் கலர்னால சௌந்தர்யா மேல வந்து பிங்க் கலர் டச் பண்ணதால அவர் வந்து மேனஸ் இல்லையா அப்படின்னு கத்திருப்பாரு. இப்போ வந்து சிவா வந்து அவர் வந்து பேசும்போது மேல கை வச்சதால மேல கை வைக்காத, தொடாம பேசு அப்படின்னு தீபக் சொல்றாரு. அது தப்பு கிடையாது சரிங்களா. சோ அதே தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஜாக்லினுக்கும் போயிட்டு இருக்கு. ஜாக்லினுக்கும் இவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இவர் வந்து ஜாக்லின் வந்து காலை விழ வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க என்ன கேம்ல ஆடிட்டு இருக்காங்க தெரியல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா சிம்பத்தி கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்களா ஜாக்லின் சொல்லுங்க. இப்போ ஜாக்லின் ரொம்ப பாசமா இருங்க, ஜாக்லின் பாத்தீங்கன்னா காலில் விழுறாங்க, ஜாக்லின் எல்லாத்துக்கும் அழுகுறாங்க அப்படின்னு சிம்பத்தி கிரியேட் பண்ணி அதனால ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அங்க சைட்ல பாருங்க, ராணுவன்னு ஒருத்தர் அப்படியே ஆப்போசிட்டா வேற லெவல்ல போயிட்டு எல்லா bigg boss ஹவுஸே பாத்தீங்கன்னா அழு வச்சு ஒரே கதி கலங்கு வச்சு அவரு ஓட்டு வாங்கி இப்ப நம்பர் 1ல இருக்காரு.
Raanav is in number 1 ஓட்டிங்ல டாப்ல வந்துட்டாரு. ஸோ நீங்க அவரை பாருங்க. ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சிம்பத்தி கிரியேட் பண்றத சொல்லிட்டு அழுகுறேன்னு சொல்லிட்டு நீங்க வீக் ஆயிட்டே போறீங்க. ஓகே, உண்மையிலே நீங்க அழுவுறீங்களா இல்ல சிம்பத்தி ஓட்டுக்காக அழுவுறீங்களா தெரியல. But you not going in the right way, going in the wrong way. Jacqueline, change பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து நடந்தது ப்ரோமோ 3ல. ப்ரோமோ 4 வர்ற மாதிரி தெரியல. ஏன்னா ப்ரோமோ 3 பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பட்டாசா இல்லை, சாதாரணமாக போயிடுச்சு. ஸோ ப்ரோமோ 4 வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இப்போ டைம் இருக்கு, மேபி ப்ரோமோ 4 வரலாம். வந்துச்சுன்னா நான் உங்களை மீட் பண்றேன். ஸோ என்னோட சேனல் ராஜா ஹரி வெங்கட், அது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணதான் நான் போற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend Raja Hari Venkat.